ஏனுங்க, இதுல ஒரு நல்ல கடையா பார்த்து நிப்பாட்டுங்க. நல்ல ஒரு துணி கடையா பார்த்து நிப்பாட்டுங்க.
துணி கடையா? எதுக்கு சிவகாமி?
ஏங்க, என் மருமகளுக்கு ஒரு துணி எடுத்து கொடுத்துருக்கு. ஒரு சேலை சுடிதாரு ஏதோ ஒன்று எடுத்து கொடுப்போம். ஹை, துணி எடுத்து தராவளா? ஐயே மைனி, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். நீ சும்மா இரு ராணி. என் ஆசைக்கு ரெண்டு மருமகளுக்கும் ஆளுக்கு ஒரு துணி எடுத்து கொடுக்கே. மைனி, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். நீங்க நைட்டோட கிளம்பணும்னு சொன்னீங்களா, லேட் ஆயிட்டே இருக்கு பாருங்க. துணி எல்லாம் ஏகப்பட்டது இவ்வளவு ரெண்டு பேருக்கு இருக்கு. வைக்கிறதுக்கு தான் இடம் இல்ல, அவ்வளவு துணி. இந்த அம்மையே எல்லாத்தையும் எடுத்து விட்டுருவாப்புல இருக்க. கோயில் திருவிழாக்கு கூட ஒரு துணி எடுக்கலான்னு பார்த்தா நடக்கல. அவங்க எடுத்து தரதே வேண்டாம்லாம் சொல்லுதா. நம்ம எதுவும் கண்டுக்காத மாதிரியே திரும்பி இருப்போம். இருக்கட்டு ராணி, ஒரு துணி தானே. இப்பதான் பொங்கலுக்கு துணி எடுத்துட்டு வந்தாவ. நான் கோயில் கொடைக்கும் சேர்த்தே துணி எடுத்தாச்சு. இன்னும் போட்டு எடுக்காண்டா மைனி, நீங்க அடுத்து வரும்போது எடுத்து கொடுங்க. சரி, என்ன ராணி இப்படி சொல்லுங்க? நான் ஆசையா மருமகளுக்கு ஒரு துணி எடுத்து கொடுக்கலாம்ல நினைச்சேன். இருக்கட்டும் மைனி, நீங்க அடுத்து வரும்போது எடுத்து கொடுங்க. அப்படி இல்லைன்னா கல்யாணத்துக்கு எடுத்து கொடுத்துருங்க. ஆ, அதுவும் நல்ல யோசனையா தான் இருக்கு. கல்யாணத்துக்கு நல்ல ஒரு 5000 ரூபாய்க்கு நான் என் மருமகளுக்கு பட்டு எடுத்து தருவேன். இது 5000த்துக்கு பட்டு புடவையா? இவங்க என்ன பேசிட்டு இருக்காவ? 5000த்துக்கு எனக்கு மட்டுமே எடுத்து கொடுத்தாவன்னா என் வீட்டுக்கே 15,000த்துக்கு ட்ரெஸ் எடுத்து தருவாங்களா? ஏ அம்மா, இது பெரிய இடம் போல இருக்க. என்ன மைனி சொல்லுங்க, 5000த்துக்கு பட்டு புடவையா? ஆமா ராணி, என் மருமக இருக்க அழகுக்கு 5000த்துக்கு இல்ல 50,000த்துக்கு எடுத்து கொடுத்தாலும் எனக்கு சந்தோஷம்தான். ஏம்மா, என்னம்மா இவங்க? ஏடி, எனக்கும் அதான் புரியவே இல்ல. ஏம்மா, ரொம்ப பெரிய இடம் போல இருக்கு. ஏடி, அவங்களும் கொஞ்சம் வசதி வாய்ப்பெல்லாம் இருக்கு. இப்ப பிள்ளைங்களும் கொஞ்சம் நல்ல வேலைக்கெல்லாம் போயிட்டாங்களா? ஆனா உனக்கு எதுக்கிட்டி 5000க்கு சீலை எடுத்து தரணும்னு சொல்லுதாவே? எனக்கு எங்கம்மா தெரியும், நானே ஷாக்ல தான் இருக்கேன். ஏம்மா, ஏதாச்சும் கடையில போய் நிப்பாட்டிட போறாங்க, அதனால நம்ம வீட்டுக்கே போயிடலாம். நான் இப்ப இருக்க நிலைமைக்கு என்னால ஷாப்பிங்லாம் வர முடியாது. ஆமா, உனக்கு 5000த்துக்கு இன்னைக்கே சேலை எடுத்து தரேன்லாம் சொல்லிட்டு இருந்தாவ, அவன் மாமன் கல்யாணத்துக்கு எடுத்து தரேன்னு சொன்னாவ. ஏதோ ஒண்ணு எனக்கு ஒன்றும் சரிப்பட்டு வரல. எதுக்கு இந்த மைனி இப்படி பேசுறாங்க? இன்னைக்கு சத்யாவை புகழ்ந்து தள்ளிட்டுல இருக்காவ, இவளே இருந்து நடிச்சுக்கிட்டே இருக்கா. என்ன ஏதுன்னு ஒண்ணும் விளங்கல. என்ன, இந்த ரைட்டை திரும்புங்க. இந்த ரைட்டை திரும்பி நேரா போயிட்டு ஒரு லெஃப்ட் வரும், லெஃப்ட் திரும்பிருங்க.
ஆ சரிம்மா தங்கச்சி.
என்ன அண்ணா, ஒரு கிரீம் கலர் பெயிண்ட் அடிச்ச வீடு இருக்குல்ல, அந்த வீடு தான்.
ஆ சரி சரி. சிவகாமி, அந்த லெட்டர் இருக்கக்கூடிய பேக்கை எடுத்துக்கோ.
ஆ சரிங்க.
A few moments later.
வாங்க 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 அண்ணே, மைனி வாங்க, உள்ள வாங்க.
என்னம்மா செல்வி, நல்லா இருக்கியா?
ஆமா அண்ணே, எனக்கு என்ன, நல்லா இருக்கேன். நீங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆமா, எங்களுக்கு என்ன, ரெண்டு பேரும் நல்லா இருக்கோம்.
நல்லா இருக்கோமா செல்வி. வாங்க அண்ணே, உட்காருங்க. ராணியக்கா வா. வீட்டுக்கிட்ட இருக்கான்னு தான் பேரனே, வரவே மாட்டா. குழந்தைங்க எல்லாம் இருந்தா அப்படிதானம்மா? ஆமா, பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போவோம், அந்த நம்ம வீட்டு வேலையெல்லாம் பார்ப்போம், அதனால அதுங்க திரும்ப வரும். இப்படியே நமக்கு நாள் போயிட்டே இருக்கும். அவளும் வரமாட்டா, நானும் இங்கே வர்றதே நேரம் கிடையாது.
செல்வி, உங்க வீட்டுக்காரவே இல்லையோ?
அவர் எங்கன்னே வீட்டில் இருப்பாரு. அவர் வெளியூருக்கு போனால் ஒரு வாரம் கழிச்சு தான் வருவார். இந்த கான்ட்ராக்ட் வேலை இல்ல, அதனால ஒரு வாரம் எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கும், அடுத்த ஒரு வாரம் வேற ஒரு இடத்துல இருக்கும்.
அப்படியா? இனி என்னைக்கு திருப்பி வருவாரு?
அவர் இன்னும் அடுத்த வாரம் தானே வருவாரு. இன்னும் நேற்று தான் போனாரு, இன்னும் ஒரு வாரம் கழிச்சு தான் வருவாரு. பிள்ளைங்க எல்லாம் ஸ்கூலுக்கு போயிருக்கும் பத்தியா? ஆமா, இந்த கடைசி பரீட்சை வருவில்ல, ஃபைனல் எக்ஸாமு, அதனால இப்போ லீவெல்லாம் ஒன்றும் போடுறது கிடையாது. கரெக்டாக ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காளுங்க ரெண்டு பேரும்.
உனக்கு மூத்தது தானே பையன்?
ஆமா, மூத்தவன் பையன், ரெண்டாவது ஒரு பொண்ணு. மூத்தவன் பேரு சுபின், ரெண்டாவது உள்ள பேரு சோபியா. ஆ சரி சரி, நல்லது நல்லது. என்ன நீங்க பேசிட்டுருங்க, நான் குடிக்க தான் எடுத்துட்டு வரேன். எம்மாடி செல்வி, ஒண்ணுமே வேண்டாமா, உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு தான் வரோம். அங்கே இன்னைக்கு மீன் கறியெல்லாம் வச்சிருந்தாங்கன்னு சொல்லிட்டு சாப்பிட்டாச்சு. வீட்டில் லெட்டர்லாம் அடிச்சாச்சுன்னு சொல்லி நாங்கள் வாங்குறது கிடையாது, பையனுக்கு கொடுக்க முடியாதுல்ல, அதனால நாங்களும் சாப்பிட்றது இல்லை. இன்னைக்கு ஆசையா இருந்துன்னு உங்க அம்மா வச்ச மீன் கறியை நல்லா மூச்சு முட்டை சாப்பிட்டுட்டு தான் வந்திருக்கோம்.
ஆமா, வயத்துல இடமே கிடையாதுமா, எதுவுமே வேண்டாம்.
என்ன என்னன்னே வராதவங்க வந்திருக்கீங்க, இப்படி ஒரு தண்ணி கூட குடிக்காம போனா எப்படி? கண்டிப்பா நல்லபடியா கல்யாணம் எல்லாம் முடியட்டும், ஒரு நாள் இங்க வாரோம். ஆ சரிண்ணே, கண்டிப்பா வரணும், பையனையும் கூட்டிட்டு வரணும்.
செல்வி, நீயும் கண்டிப்பா கல்யாணத்துக்கு வரணும். லெட்டர் தாரேன். ஏப்ரல் 4ஆம் தேதி கல்யாணம், 31ஆம் தேதி நிச்சயதார்த்தம் வச்சிருக்கோம். மார்ச் 31ஆம் தேதி எல்லாத்துக்கும் வரணும். மார்ச் 30ஆம் தேதிக்கு முன்னாடியே வந்து சேர்ந்துருங்க. கல்யாணம் எல்லாம் முடிச்சுட்டு திருப்பி வரலாம். உங்க எல்லாருக்கும் அங்கே எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் நாங்கள் பண்ணி வைப்போம். பிள்ளைங்களை எல்லாம் கூட்டிட்டு வரணும். அந்த நேரத்தில் எக்ஸாம்லாம் முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். முடிஞ்சிட்டுனா கண்டிப்பாக எல்லாரையும் கூட்டிட்டு வந்து சேருங்க.
ஆ சரிண்ணே, நீங்க சொல்லவா வேணும், நீங்க ஒரு போனை போட்டு சொல்லியிருந்தா கூட நாங்க வந்திருப்போமே. வீட்டில் மொதல் விசேஷம்லாம், இதுக்கு முன்னாடி ரெண்டுமே ஆம்பளை பிள்ளைங்க, அதனால சடங்கு அந்த மாதிரி எதுவும் பண்ணதும் கிடையாது. மொத மொத வீட்டுக்கு விசேஷம் கல்யாணம் தான் வருது, அதனால எல்லாரையும் நேரில் பார்த்து கூப்பிடலான்னு வந்துட்டோம். ரொம்ப சந்தோஷம் அண்ணே. நீங்க எப்படி இங்க இன்னைக்கு தங்கிட்டு தான் போறீங்களா? ஆமா செல்வி, அதான் யோசிச்சுட்டே இருக்கோம். நேரம் வேற ஆயிட்டே இருக்கு. நீ எங்கிட்டு போட்டு கிளம்புறதுக்குன்னு தான் தெரியல. கொஞ்சம் இருட்டிட்டுனா இவருக்கு ட்ரை பண்ண முடியாது. அண்ணே அண்ணி, அப்ப பேசாம இன்னைக்கு இங்க ஸ்டே பண்ணிட்டு போங்களே. ஆமா, ரெண்டு பேரும் அப்படின்னா எங்க வீட்டுல இன்னைக்கு நின்னுங்க, நின்னுட்டு அந்த போலாம்ல.
நாங்களும் அப்படிதான் யோசிச்சுட்டு இருக்கோம். ஒரு 7 மணி தாண்டிட்டு கொஞ்சம் இருட்டிட்டு அப்படின்னா எனக்கு இந்த கண்ணு சரியா தெரியாது. அப்புறம் ட்ராவல் பண்ணது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதனால காலையில் ஒரு 4:30 5 மணிக்கு இங்கேருந்து கிளம்புனாலும் ஒரு சாயந்தரம் போல் கோயம்புத்தூர் ரீச் ஆயிடலாம். அதுக்கப்புறமா இந்த ராத்திரி 8 மணிக்கு எங்களுக்கு சென்னைக்கு ட்ரெயின் இருக்கு.
ஓ, சென்னைக்கு போறீங்களோ?
ஆமாம், அங்கேயும் கொஞ்சம் பேரை கூப்பிட வேண்டியது இருக்கா. மாதிரி உங்க அண்ணனும் அங்கே தானே இருக்காங்க. அதனால அப்படியே போய் எல்லாரையும் கூப்பிடலாம் அப்படின்னு நினச்சிருக்கோம்.
சரிண்ணே, அப்ப நைட்டு போட்டு ட்ரை பண்ணாதீங்க, இங்க இன்னைக்கு தங்கிட்டு காலையில போங்க. ஆமா ஆமா.
A few moments later.
Janani, வரக்கூடியது யாருன்னு உனக்கு தெரியுமா? எனக்கு எங்கத்தான் தெரியும், எனக்கு யாருன்னே தெரியாது. எங்க அம்மா எல்லாம் சொந்த பந்தம் யாருன்னு ஒன்று சொல்லி கொடுத்தே வளர்த்தல. நாங்க வேற அடிக்கடி இங்க வரமாட்டோமா, அதுல எனக்கு இங்க வர சுத்தமா பிடிக்காதா. இங்க இருக்கிறவங்களே நான் இங்க வந்த அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது. நல்ல ஆள்கிட்ட கேட்டேன் போ. சித்தி ஃபோன் பண்ணப்போ என்னன்னு சொன்னாங்க? அவங்க சொந்தக்காரவியெல்லாம், அவங்க அம்மாவோட அக்கா பையன் போல, அது ஏதோ பெரியம்மா பையனா, கோயம்புத்தூர்ல இருக்காவலாம். அவங்க மூத்த மகனுக்கு கல்யாணம், அதனால கல்யாணம் சொல்லி வரேன், நீங்க வந்து வீட்டில் இருந்துக்கோங்க அப்படின்ட்டு ஃபோன் பண்ணி சொன்னான். அதான் படபடன்னு ஒரு கவர் பாலை வாங்கி கொஞ்சம் அந்த ஸ்நாக்ஸும் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். அவங்க வந்ததோடி ஒரு டீயை போட்டு கொடுக்கலாம். மணி 5:30 ஆகலாம். ஆ ஆமாத்த.
அத்தை அதான் வந்துட்டாவன்னு நினைக்கேன். ஆமா, கார் சத்தம் கேட்கல. லட்சுமி அங்க வந்துட்டாவ. ஆ, கார் சவுண்டு கேட்டப்பவே நினைச்சேங்க. சித்தி அவங்க யாரு எனக்குன்னு சொல்லுங்களேன், அப்புறம் அங்கே போய் பப்பரப்பா நிக்க முடியாதுல. இது வந்து உங்க அம்மைக்கு எனக்கெல்லாம் அண்ணன் மத்துக்க கோயம்புத்தூர்ல இருக்காவ. அவங்க பேரு மணிகண்டே, நாங்க மணி அண்ணேன்னு சொல்லுவோம். ஆ சரி சரி, இவ்வளவு இன்ஃபர்மேஷன் போதும். ராணி. ஆ வாங்க வாங்க. இதுதான் சிந்து அக்காக்கு மகா ஜனனி. அது வந்து லட்சுமி, ஜனனிக்கு மாமியார். அதுக்கு முன்னாடி எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு. வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? ஆ நல்லா இருக்கோம். உள்ள வாங்க, வெளியவே நின்று பேசிட்டு இருக்கீங்க, உள்ள வாங்க.
ஆ இன்னும் வாருமா.
சிந்துக்கு மகா நல்லா அழகா இருக்கால, சிந்து மாதிரியே இருக்கா பாக்கிறதுக்கு. வாங்க அத்தை, வாங்க மாமா.
பரவாயில்லையே, எங்களை தெரிஞ்சிருக்கு. அம்மா எல்லாம் சொல்லியிருக்காவளோ?
ஆமா, அம்மா உங்களை பத்தி எல்லாம் சொல்லியிருக்காவ. சரி சரி பரவாயில்ல, எல்லாருக்கும் எங்களை தெரிஞ்சிருக்கு. வாங்க ரெண்டு பேரும் உள்ள இருந்து பேசலாம். வாரம்மா, உங்க வீட்டுக்காரு உள்ளதா இருக்காங்க. அவங்க வீட்டுல இருந்து வேலை பார்க்கறாங்களா, அதனாலதான் வெளியே வந்து நிக்கல. நீங்க உள்ள வாங்க, நான் உங்களை கூப்பிடுறேன். ஆ சரி சரி. ஏங்க என்னங்க இது வீடு இவ்வளோ சின்னோண்டு இருக்கு?
வீடு சின்னதா இருந்தா என்ன, எவ்வளவு அழகா இருக்கு.
நீங்க ஒருத்தர் நம்ம சிந்து சிந்து வீடெல்லாம் பார்த்துருக்கோம்ல, இந்த ஃபோன்ல போட்டோ எல்லாம் போட்டு விடுவா, கப்பல் மாதிரி இருக்கும் வீடே. அதனாலதான் சிந்துக்கு இவ்வளோ கோவம், இப்படி ஒண்ணுமே இல்லாத பையனை கெட்டியிருக்காள அப்படின்ட்டு.
ஒண்ணுமே இல்லைன்னா என்ன, பையன் இப்ப தானே வளர்ந்து படிச்சு வேலையில ஏறி இருக்கான். இனிமே அவங்க நல்ல வீடெல்லாம் போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் சிந்துக்கு கோவம் போயிரும்.
என்னமோ போங்க, பேசி பார்த்தாதான் ஆளுங்க எப்படின்னு தெரியும். பார்க்கறதுக்கு என்னமோ எதுவுமே இல்லாதவங்க மாதிரி தான் இருக்கு.
சரி, இதுல நின்று இதெல்லாம் பேசாத, யாருக்காவது காதுல விழுந்துட்டுன்னா எவ்வளவு வருத்தப்படுவாங்க.
ம் சரி வாங்க உள்ள போலாம். இக்கா என்ன எடுத்துக்கோங்கன்னு சாப்பிடுங்க, காஃபி குடிங்க. அத்தை மாமா எடுத்துக்கோங்க, உங்களுக்காக தான் ஸ்நாக்ஸ் எல்லாம் நான் போய் வாங்கிட்டு வந்திருக்கேன். அடிப்பாவி, நல்லா அங்க போய் வாங்கிட்டு வந்தேன். சரி சொல்லிட்டு போறா. ஆமா பாவம் ஜனனி அங்க வரைக்கும் உங்களுக்காண்டி ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வரேன்னு வாடி போய் வாங்கிட்டு வந்தா.
ஆ இருக்கட்டுமா, குடிக்க. எனக்கு காஃபி கொஞ்சம் ஆறணும் பார்த்துக்க, அதனாலதான்.
என்ன அப்ப ஆத்தி தரட்டா?
இல்லை இருக்கட்டுமா, அப்படியே இருக்கட்டும், நான் குடிக்கேன். அப்புறம் லெட்டர் தந்திருக்கேன், அட்ரஸ் எல்லாமே அதில் இருக்கு. எல்லாரும் வரும்போது நீங்களும் கல்யாணத்துக்கு வாங்க, நிச்சயதார்த்தத்துக்கே வரணும். எல்லாரும் குடும்பத்தோட வரணும். ஜனனி ஞாபகம் இருக்குல்ல, வீட்டுக்காரு மாமியாரு எல்லாரையும் கூட்டிட்டு வரணும்.
ஆ கண்டிப்பா மாமா, நாங்க எல்லாரும் வந்துருவோம்.
சரி, என்ன உங்க வீட்டுக்கார கண்ணிலே காட்ட மாட்டேங்க?
ஆ நான் இப்ப கூப்பிடேன்.
சிவகாமி, நான் காஃபி குடி.
எங்க எனக்கு வேண்டாங்க, விடுங்க.
யா சிவகாமி, இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்த?
எனக்கு காலையில இருந்தே காஃபி ஜூஸ்னு குடிச்சு குடிச்சு ஒரு மாதிரி இருக்கு. நீங்க குடிங்க, எனக்கு வேண்டாம்.
அவங்க போட்டு கொண்டு வந்திருக்காங்களம்மா, நான் சொன்னா நீ கேட்க மாட்டியா? குடிமா.
சரி நான் முழுசா குடிக்க மாட்டேன், எனக்கு கொஞ்சம் போதும்.
ம் சரி சரி, இந்தா. எம்மாடி லட்சுமி தங்கச்சி, இந்த காஃபி நல்லா போட்டிருக்க, அழகா இருக்கு.
ஐயோ அண்ணே, நான் போடல, ஜனனி தான் போட்டா.
பரவாயில்லையே, ஜனனியா போட்டா அழகா போட்டிருக்காள. என்னதான் அம்மா அப்பான்னு செல்லம் கொடுத்து வளர்த்தனாலும் பரவாயில்ல, சமையல் வேலையெல்லாம் கத்து கொடுத்துருக்காங்க போல இருக்கு.
ஆமா ஆமா, நல்ல சமையல்லாம் பண்ணுவா. நீங்க இன்னைக்கு இருங்களேன், நைட்டு சாப்பிட்டுட்டு அப்புறமா போலாம்.
இல்லம்மா, எனக்கு நாளைக்கு சென்னை வரைக்கும் போக வேண்டியது இருக்கு. அதனால இன்னைக்கு நைட் இல்லைன்னா நாளைக்கு விடிய காத்தால கிளம்பிடுவோம்.
ஓ அப்படியா, கல்யாணம் சொல்லி போறீங்களோ?
ஆமா ஆமா, கல்யாணம் சொல்லி போறோம்.
எங்க எதுக்குங்க அதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க?
என்ன சிவகாமி, இங்க வந்தது மூஞ்சே ஒரு மாதிரி இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, இவங்க வசதி வாய்ப்பெல்லாம் பார்த்ததும் எனக்கு ஒரு மாதிரி ஆயிட்டு அவ்வளவுதான்.
என்ன சிவகாமி இது, இப்படி எல்லாமே பேசுவாங்க. ஆனா அவங்க குணத்தை பாரு, எவ்வளவு நல்ல குணமா இருக்கு. எப்பவுமே நம்ம பணத்தை பார்க்க கூடாது, குணத்தை தான் பார்க்கணும்.
ச்சே, இந்த ஜனனி என்ன இப்படி போய் விழுந்துட்டா? பிள்ளை நல்லா அழகு போல இருக்கு, அழகா நம்ம பையனுக்கு கட்டி வச்சிருக்கலாம்.
அட பைத்தியக்காரி, நம்ம பையனுக்கு அடுத்த மாசம் கல்யாணம். லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்காம காஃபி குடி.
மாமா, இவங்க தான் என்னோட ஹஸ்பண்ட், பேரு ராம்.
அடடே வாங்க தம்பி, நல்லா இருக்கீங்களா? ஆ வாங்க அங்கிள், நல்லா இருக்கோம். அங்கிள் இல்ல, ஜனனிக்கு நான் மாமா, அப்போ உனக்கு நான் வந்து சித்தப்பா. ஆ சரிங்க சித்தப்பா. வேலையில இருந்தீங்களோ? நாங்க வந்து ஒரு 15 நிமிஷம் ஆகுது. ஆமா, என்னால டக்குன்னு இது விட்டுட்டு வேலை விட்டுட்டு வர முடியல. அவங்களுக்கு கொஞ்சம் இன்ஃபார்ம்லாம் பண்ணணும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் பெர்மிஷன் கேட்டு வந்திருக்கேன். பரவாயில்ல, எந்த கம்பெனியில வேலை பார்க்குறீங்க? கம்பெனி இங்கே கிடையாது, அமெரிக்காவில் இருக்கு. நான் வந்து இப்போ ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருக்கிறதுனால இங்க இருந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன். ஒரு வேளை கம்பெனிக்கு வர சொல்லிதான் இருந்தா நாங்கள் கிளம்பி அப்படியே அமெரிக்கா போயிட வேண்டியதான். அப்படியா, பரவாயில்ல. இப்போ பெரிய கம்பெனியில தான் வேலை பார்க்குறீங்க. என் மவனும் பெரிய கம்பெனியில தான் வேலை பார்க்க, ஆனால் வந்து ஆஸ்திரேலியா. அப்படியா, அவங்களுக்கு தான் கல்யாணமோ? ஆமா ஆமா, மூத்தவன் அவனுக்கு தான் கல்யாணம். ரெண்டாவது உள்ளவன் இங்கே தான் கோயம்புத்தூர்ல ஒரு கம்பெனியில தான் வேலை பார்க்க. ஆனால் அவனுக்கும் இன்னும் இப்போ ப்ரொமோஷன்ல கிடைச்சிரும். அப்படியா, ரொம்ப சந்தோஷம். அப்புறம் அவனுக்கு கல்யாணம் ஏப்ரல் 4ஆம் தேதி. முன்னக்கூட்டியே லீவுக்கெல்லாம் சொல்லிருங்க. கண்டிப்பா அம்மா, ஜனனி, தங்கச்சி, அப்பா எல்லாரையும் கூட்டிட்டு வரணும். 31ஆம் தேதி வந்து நிச்சயதார்த்தம் வச்சிருக்கோம், அதுக்கும் எல்லாரும் வரணும். லெட்டர் வந்து நான் அம்மாட்ட கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. ஆ சரிங்க சித்தப்பா, கண்டிப்பா வந்துருவோம். நீங்க உட்காருங்க. வாங்க சித்தி, நல்லா இருக்கீங்களா? அவங்கள்ட்ட பேசிட்டு இருந்ததுல உங்களை கவனிக்காம விட்டுட்டேன். சிவகாமி, அவன் தான் கேட்காமலா, வாயை திறந்து பதில சொல்லு.
ஆ நல்லா இருக்கேன். கல்யாணத்துக்கு கண்டிப்பா எல்லாரும் வந்துருங்க. என்னாச்சு மைனி இவ்வளோ நேரம் நல்லா தானே இருந்தாவ, இப்போ என்ன ஒரு மாதிரி மூட் அவுட் ஆனாலும் இருக்கு, என்ன யாதுன்னு தெரியலையே.
பரவாயில்ல, ரெண்டு பேருக்கும் ஜோடி பொறுத்து அழகா இருக்கு.
அப்படியா மாமா?
ஆமா, ரெண்டு பேரும் அழகா இருக்கீங்க. Thanks சித்தப்பா. சரி, இனி நாங்க இருக்கல, கிளம்புவோம். அப்படியே ராணி வீட்டுக்கு போயிட்டு முடிஞ்சா இன்னைக்கு நைட்டே கிளம்பிடணும். அப்படி இல்லைன்னா நாளைக்கு விடிய காத்தால கிளம்பணும். நீங்க நைட்டு டிரைவ் பண்ணிடுவீங்களா? ஆமா, அதான் தெரியல. நைட்டெல்லாம் எனக்கு இந்த கண்ணுல வெளிச்சம் அடிச்சா ஒரு மாதிரி கண்ணை சொக்கிட்டே வந்துடும். அதுதான் யோசிச்சுட்டு இருக்கேன், நைட்டு டிரைவ் பண்ணணுமா வேண்டாமா அப்படின்னு. அப்படின்னா நீங்க நைட்டு டிரைவ் பண்ணாதீங்க. நீங்க வந்து நாளைக்கு காலையில கிளம்புங்க. ரோடு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாகவும் இருக்கும், உங்களுக்கு கொஞ்சம் டிரைவ் பண்ணுறதுக்கு ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். ஆமா, நாங்கள் காலையில அங்கேருந்து கிளம்பி வந்தோமா, அப்பவுமே ஒரு மாதிரி டயர்டாக தான் இருக்கு. நான் இங்கேயே எல்லா பக்கமும் போயிட்டு வந்தாச்சு, ஒரே முதுகுவலியா இருக்கு. இன்னும் கோயம்புத்தூர் வரைக்கும் போனோம்ல. ஆமா, அப்போ நீங்க நாளைக்கு காலையில கிளம்புங்க, கரெக்டாக இருக்கும். ம் சரி சரி சரி, அப்போ நாங்கள் கிளம்பட்டுமா? உங்களுக்கும் வேலை இருக்குங்களா? நீங்கள் வேலை பண்ணுங்க. ராணி, அப்போ நம்ம கிளம்புவோமா?
இருங்கண்ணே, நைட்டு சாப்பாடு இங்கே சாப்பிடுவோம். எப்படி நீங்க நாளைக்கு காலையில தானே கிளம்ப போறீங்க?
இல்லைம்மா, கொஞ்ச நேரம் போய் முதுக்க சாய்க்கணும், நல்ல முதுகுவலியா இருக்கு, அதனால தான் போகலாம் அப்படின்னே.
சரிண்ணே, அப்ப கிளம்புவோம். ஜனனி, அப்புறமா வீட்டுக்கு வா. ஆ சரி சித்தி, வாரேன்.
சரிம்மா லட்சுமி, போயிட்டு வரேன்.
போயிட்டு வரோம். ஆ வாங்க.
தம்பி போயிட்டு வரோம். ஆ சரி சித்தப்பா, போயிட்டு வாங்க.
லட்சுமி, அப்புறமா வாரேன். ஆ சரிக்கா. ஜனனி போயிட்டு வரேன். ராமு போயிட்டு வரேன்பா, நீ போய் நீ வேலையை பாரு.
ஆ சரி அத்தை.
ஏ அம்மா, ஒரு வழியா சமாளிச்சாச்சு. அத்தை சாரி அத்தை, ஸ்நாக்ஸை நான் போய் வாங்கிட்டு வந்தேன்னு போய் சொல்லிட்டேன். நானும் ஒரு போய் சொன்னேன், காஃபியை நீ தான் போட்டேன்னு.
ஆக மொத்தத்துல ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி போய் சொல்லிருக்கீங்க.